ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அன்றைக்கி அக்கா வீட்டில் ஒரு நாள் நான் தங்கிக்கிறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அதுக்கு அக்கா பேசுனுச்சு, என்ன ஒரு நாள் தங்குறேன் ரெண்டு நாள் தங்குறேன்னு இது பண்ணுற, என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் இல்லை, நான் வந்து நீ எத்தனை நாள் வேணாலும் எனக்கு தங்கலாம் பண்ணலாம், நான் அதெல்லாம் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்னோடனே, என்ன இப்படி சொல்கிற, என்ன ஆச்சுக்கா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எந்த இதுலையாக இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து ஒரு நடந்துக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அதையெல்லாம் நம்ம தாண்டி எனக்கு வந்து எந்த விதத்துலையும் நீ வந்து இது பண்ணது கிடையாது அப்படிங்கிறது மாதிரி யோசிக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் யாருக்காகவும் வந்து இப்போ இருக்கிற நிலமைய நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும், போக போக உங்களுக்கு அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியாமல் கிடையாது, எந்த இதையுமே வந்து நம்ம சாதகமாக யோசிக்கணுங்கிறத தாண்டி அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், ஒரு சில இதில் வந்து நம்ம மற்றவங்கள வந்து நம்பி அடுத்தவங்கள வந்து காரணத்தோடு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து பேசிடுறோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட எதுக்காக பேசுகிறாங்கங்கிறதே ஒரு விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, நம்ம ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஆழமாக இறங்கிட்டோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு எந்தெந்த விதத்தில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் யோசிச்சு தான் வந்து முடிவெடுக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே இந்த விதத்தில் வந்து யாரையும் வந்து நம்ம வந்து சார்ந்ததோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளை வந்து ஒரு சந்திக்கிறதுக்கோ இல்லை வேறு விதத்தில் நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கோ பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு எதுவும் வந்து இது கிடையாது. போக போக உங்களுக்கு எதனால எந்த விஷயத்தில் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது புரியணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நம்மளுக்கு இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. அதுக்கு அடுத்தது நீங்கள் எதையெல்லாம் வந்து சரி பண்ணணுமோ அதெல்லாம் வந்து சரி பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு இதுக்கு அதுக்குன்ட்டு நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், போக போக அவங்களுக்கு எல்லாரை பற்றியும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது வரும் அம்மாவுக்கு அப்படின்னோடனே, என்ன இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களும் 4 வருஷமாக அவங்க பேசுனதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்ம என்ன சொல்ல வரோம் என்ன இது பண்ண வரோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு எல்லாமே வந்து புரியுதுப்பா, உங்களையும் எனக்கும் வந்து யாரையும் வந்து நம்ம சம்மந்தப்படுத்தி எந்த விஷயமும் வந்து செய்ய போகிறது கிடையாது, சம்மந்தம் இல்லாத விஷயங்களை நம்ம செஞ்சோன்னா வந்து அதில் நம்மளுக்கு எந்த ஒரு பயனுமே கிடையாது இதையெல்லாம் வந்து நம்ம வந்து மாற்றி பேசுகிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை வந்து சார்ந்ததாக தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளுக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எதையுமே வந்து நம்ம ஒரு சில விதத்தில் வந்து எந்த விதத்துலேயுமே யாருக்காகவும் வந்து நம்ம இது அதுன்னு சொல்லிட்டு பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களையெல்லாம் நான் வந்து எந்த விதத்துலேயுமே வந்து நான் காயப்படுத்தணும்னு என்றைக்குமே நினச்சது கிடையாது. ஏன்னா அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விதத்தில் வந்து எல்லாரையும் வந்து சரி பண்ணிக்கணும், பண்ணணும், செய்யணுங்கிறத நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நம்மளை யாரையும் வந்து நம்ம சொல்கிறதுக்கான அர்த்தங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. நம்மளை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்க தான் பார்த்துக்கிறாங்க.